ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அன்பார்ந்த குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜனவரி மாத பலன் குரு சுக்கிரன் டிவியில நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவியை நேர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய பேர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனல் நிறைந்த ஒரு ஆதரவு நிறைய கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு குடும்ப ஜாதகமே நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே என்ன ஆன்மீக கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, இந்த ஜோதிட இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை. நம்ம சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இது எல்லாமே ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் தசாபுத்தி எடுத்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த பொது பலனை எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுவும் சொல்றேன், உங்களுக்கு பொது பலனா கொடுக்குறேன். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் இதை பத்தி பார்ப்போம். இதுல 3 முகூர்த்தம் வருதுங்க இந்த ஜனவரி மாசத்துல. கரெக்டா 11ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா அப்புறம் 8ஆம் தேதி 18ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 24ஆம் தேதி ஜனவரி மாசம் 24ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். வளர்பிறை சுப காரியத்துக்கு உகந்த முகூர்த்தம் இந்த 3 முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அப்ப இந்த முகூர்த்தத்துல நல்ல சுபகாரியங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா எடுத்தவொன்னா தமிழனுக்கு உள்ள பண்டிகை போகி பண்டிகை. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் கரெக்டா 14ஆம் தேதி போகி பண்டிகை. எல்லா விசேஷமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய பொருளை பழைய விஷயத்தை தூக்கிட்டு புது பொருளை எடுங்க. கெட்டது ஒளியட்டும், நல்லது உங்க வீட்டுக்குள்ள வரட்டும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும் தான் அந்த போகி பண்டிகை திருநாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா கிராமத்துலையும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர்லையும் பாருங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தமிழனா பிறந்தா தைப்பொங்கலை கண்டிப்பா கொண்டாடணும் எல்லாருமே. சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசி சஞ்சாரம் செய்யறதான் இந்த சூரிய தை மாசங்கிறாங்க. அப்ப இந்த தை பொங்கலை ரொம்ப விசேஷமாக உழவர் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை தை பொங்கல்.
அப்ப அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அதாவது இந்த கால்நடை சம்பந்தமா பாருங்க, நிறைய இந்த மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள் 14ஆம் தேதி உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது இந்த ஜல்லிக்கட்டு, தமிழனா பிறந்தா ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த பண்டிகை எல்லா ஊர்லயும் ரொம்ப கிராமத்துல வில்லேஜ்ல எல்லாம் பாருங்க சிறப்பாக நடக்கும். அந்த பண்டிகையிலையும் கவனமாக கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே குருசுக்கரன் டி சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் நமக்கு ஆதரவு கொடுக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமங்க இந்த ஜனவரி மாசத்துல வர இன்னொரு விசேஷம், முக்கியமான விஷயம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா சிறப்பா எல்லா கோயிலும் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஜனவரி மாசம் 25ஆம் தேதி. இதுலயும் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாம் அல்ல முருகப்பெருமான அருள் கண்டிப்பா கிடைக்கட்டும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி. இதுலயுமே ஆன்மீக சிந்தனை உள்ள ராசி இந்த தனுசு ராசியை சொல்றாங்க. இதுலயுமே பொறுமையான குணம் தனுசு ராசியில பிறந்துட்டாவே பாருங்க, பொறுமையான குண சிந்தனை யார்கிட்ட இருக்குன்னா தனுசு ராசி என்பர்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய குணத்தை பாருங்களேன், எதுலையுமே பாருங்க, தன்னுடைய குடும்பத்தை தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். குருனா என்ன, நாலு பேர் மதிக்கிறாப்புல இவருடைய எண்ணங்கள் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரையும் ஒரு ஒழுக்கமான ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த தனுசு ராசியை சொல்றாங்க. இந்த ஆதிக்கத்துல பிறந்துட்டாவே ஒண்ணு தனுசு லக்னமா இருந்தாலும் சரி, இல்ல தனுசு ராசியா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் நிறைய பேர் இந்த ஆசிரியர் வேலை பார்க்கறது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பணத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வங்கி பேங்க்ல எல்லாமே பாருங்க இந்த தனுசு ராசியோட தொடர்பு அதிகமாக இருக்கும். அவருடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக தனுசு ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து நம்ம தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு நிறைய கொடுக்குறீங்க, உங்களுடைய ஆதரவு. ஏன்னா குரு வாரிசுன்னு எதுனா சொல்றோம்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குரு பகவான் உங்களுக்குள்ள உடம்புக்குள்ள இருப்பார். நம்முடைய உடல்ல கண்டிப்பா குரு பகவான் வாசம் செய்வார். அதனாலதான் குரு வாரிசுன்னு சொல்லி எல்லா வீடியும் நான் சொல்லுவேன். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த ஜனவரி மாதம் எது மாதிரி போக போகுது நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி கம்பல்சரி நம்ம வீடியோ கொடுக்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான குண வீடியோ நம்ம கொடுக்குறோம். இதுல இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் உங்க என்னுடைய வாழ்நாள் நீங்க சொல்ற பொது பலனே எனக்கு வாழ்நாள்ல கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. நான் எல்லாமே ஏன் பொது பலன் நான் சொல்றேன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கும். அதாவது நடக்கக்கூடிய திசாபுத்தின்னு சொல்லுவாங்க. இத்தனை வயசுல உங்களுக்கு படிப்பு கல்வி நல்லா வரும் அப்படின்னு நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க. இத்தனை வயசுல படிப்பு கல்வி நல்லா இருக்கும், இந்த வயசுல இவர் தொழில டாப்பா வருவாரு. எதை வச்சு சொல்லுவாங்க? அந்த தசாபுத்தியை வச்சு சொல்லுவாங்க. அந்த கிரக கோள்கள் ஒண்ணும் கிடையாது. நம்ம உடம்புல என்ன 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் நல்ல சிறப்பா இருக்கோ அதுல இவர் சிறந்து விளங்கக்கூடிய நபராக இருப்பார். ஒருத்தர் பாருங்க நல்ல ஒரு புத்திசாலி மைண்டு பயங்கரமா இருக்கும் இவரை மாதிரி. ஒருத்தர் பாருங்க அப்படியே மந்தமா இருப்பார். அப்ப அந்த கிரக கோள்களை வச்சுதான் அவருடைய உடல்ல அந்த கிரக அமைப்பு தொடர்பை கொண்டாந்து காட்டும். அது அந்த நேர காலங்கள் வரும்போதுதான் அவருக்கு அந்த நல்ல பலனா கெட்ட பலனா சொல்லி அந்த தசாபுத்தி தான் முடிவு பண்ணும். அதான் மெயினான விஷயம். பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்ம என்ன இந்த கலியுகத்துல என்ன ஒரு கர்ம வினை நம்ம பிறந்திருக்கோம், எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லி ஒரு பொது பலனை இதை கொண்டு போங்க. இப்ப வரக்கூடிய இந்த தனுசு ராசிக்கு இந்த மாத பலன் ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப கிரக கோள்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து 3ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல என்னன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி சஞ்சாரம் செய்யறாரு. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார் மீன ராசியில. 5ஆம் பாவத்துல குரு பகவான் அவரும் வக்ர நிவர்த்தியாகி உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவத்துல அதாவது கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். 10ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு அற்புதமாக ஒரு சஞ்சாரம் செஞ்சுக்கிறாரு உங்க அமைப்பு பிரகாரம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிலேயே பாத்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் 3 கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க உங்களுடைய ராசிலே. அப்ப இதுல என்னன்னா ஒரு சேஞ்ச் மட்டும் இதுல நடக்குது. அதாவது இந்த சூரிய பகவான் பாருங்க, கரெக்டா ஜனவரி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை விட்டு மகர ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. மகர ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. அதே மாதிரி பாருங்க, இந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. இந்த 2 கிரக பயிற்சி மட்டும் தான் இந்த மாசம். அதாவது மார்கழி கரெக்டா ஜனவரி 18 சுக்கிர பயிற்சி. அடுத்து பாத்தீங்கன்னா ஜனவரி 15ல சூரிய பகவான் அந்த ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த காலகட்டத்துல பாருங்க, பொதுவாக ஃபர்ஸ்ட் உங்க ராசிநாதன் நல்லா இருக்கணும். இதான் மெயினான விஷயம். ராசிநாதன் நல்லா பலமா இருக்கணும். அப்பதான் ஒரு தைரியமான ஒரு அனுகூலம் கிடைக்கும். இதுல பரிவர்த்தனை யோகம் மூலமாக இது ஒரு நல்ல ஒரு யோகம். தனுசு ராசியை பொறுத்தவரையும் நல்ல நேரம் நான் சொல்லலாம். நிறைய பேர் இந்த ஏழரை சனி காலங்கள் முடிஞ்சும் இன்னும் நிறைய பேர் நல்ல பலனை பார்க்க முடியல. ஒரு சில பேருக்கு சரியான ஒரு பலன் அங்கே கிடையாது. ஏன்னா அந்த குரு ராகு சேர்க்கை பாருங்க, ஒரு சில பேர் அந்த குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. குரு சண்டால யோகம். ஒரு சில பேர் குரு ராகு நல்லா இருந்தாதான் அந்த குரு சண்டால யோகம் வேலை செய்யும். இதே குரு ராகு சரியில்லைன்னு வச்சுங்களேன், நிறைய பேருக்கு என்ன ஆகும், குடும்பத்துல செலவுகள் நிறைய இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இவருடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, இவருடைய சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு செலவுகளை பாக்குறாப்புல இவங்க அமைப்பு வந்துடும். வேலை உத்தியோகம் இது எல்லாமே பாருங்க, வேலை உத்தியோகத்துல விரயத்தை பாக்குறது, வேலை உத்தியோகம் சரியில்லாம ஒரு அமைப்பு அமையிறது, குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன தடைகளை பாக்குறது, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பா நடந்திருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு தடையை கொடுத்திருப்பார் இதுக்கு முன்னாடி.
ஆனால் இனிமே பாருங்க இந்த தடைகள் இருக்காது. நிறைய பேருக்கு வருமானமே என்னை பொறுத்தவரையும் பார்த்துங்க கொஞ்சம் இன்கமே ஒரு சில பேருக்கு சனி பகவானும் குரு பகவானும் சரியான ஒரு அமைப்புல இல்லைன்னா வருமான தடை கண்டிப்பா உண்டு. எதிர்பார்த்த லாபங்கள் சிறப்பா இருக்காதுன்னு அர்த்தம். எதிர்பார்த்த லாபங்கள், வருமானம் இது எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு தடையை பார்க்குறாப்புல ஒரு அமைப்பை கொண்டாந்து காட்டியிருப்பார். தனுசு ராசிக்கு பொறுத்தவரையும் ஒண்ணு இடம் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட சில டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு வில்லங்கம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இது ஏதாச்சும் ஒரு விஷயம் ஆன வேலை செய்யும். இதே இப்படி எடுத்துட்டா படிக்கக்கூடிய மாணவ மாணவி இருக்கு பார்த்தீங்களா, படிப்பு கல்வியை கொஞ்சம் மந்தப்படுத்துறது, இது மாதிரி அமைப்பை கொடுத்துருவார். இவருடைய பேச்சு ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துரும். இவங்க நல்லது சொல்லுவாங்க, ஆனா இவங்க எடுத்துக்கக்கூடிய விதம் வந்து வேறையா இருக்கும். நல்லா பாருங்க, இவர் நல்லது சொல்லுவாரு, ஆனா இவருடைய எடுத்துக்கக்கூடிய விதம் வந்து ஒருத்தருக்கு வேற மாதிரி தெரியும். அதை மட்டும் இல்லாம இந்த ராகு கேது பயிற்சி என்னை பொறுத்தவரை பாருங்க, ராகு நாலாம் பாவத்துல இருக்காரு, ராகு பகவான் நாலாம் பாவத்துல இருக்காரு. பொதுவா இது கேந்திர ராகுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கேந்திர ராகு. ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க சாரம் பார்க்காத சோதிடர் சோரம் பவான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த புதனுடைய கால்கள்ல இந்த ராகு பகவான் நிற்கிறார். ஏன் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா, அப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறாருங்க. அதான் இங்க பலம். ராசியில புதன் இருக்கிறார். அப்ப எடுத்தவொடனே நிறைய பேருக்கு உங்களுக்கு உள்ள தடைகளை இப்ப நீங்க போகுது. ஏன்னா இனிமே உங்களுடைய ராசியை விட்டு தான் எல்லா கிரகமும் தாண்டி பயணிக்கிறாங்க. நல்லா பாருங்க, சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லாமே உங்க ராசியை விட்டு தான் பயணிக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது எடுத்தவொடனே நான் என்ன முதல் பலனை என்ன சொல்லுவேன், யாருக்கெல்லாம் இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு தடை, வம்பு, வழக்கு பிரச்சனை இருக்கும் இருக்க ஒரு நபர்கள்லாம் பாருங்க, அந்த பிரச்சனை இருக்காது. இடம் சம்பந்தமாக, வீடு சம்பந்தமாக, வண்டி சம்பந்தமாக, வாகன சம்பந்தமாக, பூமி சம்பந்தமாக உள்ள பிரச்சனை சரியாகும். சின்ன சின்ன தடைகளை பார்க்கறாப்புல அமைச்சு கொடுத்துருவார். ஒரு சில பேருக்கு ஒரு சரியான ஒரு யோகங்கள் இருக்காது. இடம் பூமி சம்பந்தமான சொல்றேன், ஒரு சின்ன சின்ன ஒரு தடையை பார்க்கறாப்புல வந்துடும். அதே மாதிரி வேலை உத்தியோக மாற்றங்கள், வேலை உத்தியோக மாற்றங்கள் பாருங்க நிறைய பேருக்கு வரும். வேலை உத்தியோகம் நிறைய ஒரு மாற்றத்தை பார்க்கறப்ப வந்துடும். எதனால சொல்றேன்னா, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இப்ப சில பேர் ஒரு வேலையை நம்ம மாத்தலாம், சேஞ்ச் பண்ணலாங்கிற மைண்ட் செட்ல இருப்பீங்க பார்த்தீங்களா, கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா குரு வந்து ஐந்தாம் பாவத்துல இருக்கான்னா ஆறாம் பாவத்தை விரயம் பண்ணுவார்.
அப்ப வேலை உத்தியோகம் தேடுறவங்களுக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கும். இல்ல வேலை உத்தியோகத்துல மாத்தி அமைக்கணும்னு சொல்லுவவங்க மாத்திய கண்டிப்பா அமைக்கிறப்ப ஒரு அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். குருவுடைய பார்வை உண்மையான பார்வை இப்பதாங்க உங்க ராசி மேல படுது. அதாவது இப்ப நம்ம பின்னாடியே போய்கிட்டு ஒருத்தரை பாருங்க, கரெக்டா பார்க்க முடியாது. இதே ஒரு இடத்துல நேரா நின்று ஒருத்தரை பாருங்க, கரெக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் கரெக்டா பார்க்கலாமா? இதான் வக்ர நிவர்த்திங்கிறது. இப்ப நிவர்த்தி ஆகி கரெக்டா அந்த ராசில இருந்து உங்க ராசி 9ஆம் பார்வையா சூப்பரான பார்வை. குருக்கு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் பலம். நல்லா பாருங்க, இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் பலங்கிறாங்க. அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு யோகத்தை சிறப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. ஒரு சில பேருக்கு பாருங்க, இந்த குருவுடைய பார்வை மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். வேலை உத்தியோகமாக நீங்க வெளிநாடு வெளியூர்ல வேலை முயற்சி பண்றீங்கன்னா அதுவும் சிறப்பாக இந்த நேரம் அமையும் பாருங்க. இப்ப வெளிநாட்டுல ஒரே கம்பெனில நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதுல ஏதாச்சும் ஒரு நம்ம கம்பெனி மாத்தணும், டக்குன்னு வேலையை உத்தியோகத்துல மாத்தணும்னா நிறைய பேருக்கு அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. உங்களுக்கு நிறைய ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள வில்லங்கம், பிரச்சனை, இது எல்லாமே சரியா இருங்க. பூர்வீக இடம், பூர்வீகத்துல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வம்புலாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அந்த பிரச்சனைகள் இனிமே இருக்காது. நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தால் அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம், நிறைய பேர் நம்ம தொழில் பண்ணணும், புதுசா நான் ஸ்டார்ட் பண்ணலாமா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம், அந்த மைண்ட் செட்ல உள்ள அனைவருக்குமே பாருங்க, தொழிலை அற்புதமா ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுல ஒரு சூப்பரான ஒரு டைமிங் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அதாவது பரணிங்கிறது பாருங்க சுக்கிர பகவான் நட்சத்திரம். கரெக்டா இந்த சுக்கிர பகவான் பாருங்க, ஜனவரி 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் வர்றார். அப்ப அவர் நட்சத்திரம் வரும்பொழுது கண்டிப்பாக வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு தொழில்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்தாரு. ஏன்னா சுக்கிரனோட சாரத்துல அந்த குரு போறாரு. அதனாலதான் சொல்றேன், தொழில்ல லாபத்தை பார்க்கலாம். தொழில்ல இன்கம் பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் உண்டு தொழில் சம்பந்தமாக. இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நீங்க எதிர்பார்த்ததை விட பாருங்க, குடும்பத்துல வருமானம் பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இந்த நேரத்துல நிறைய ஒரு மாற்றத்தை சிறப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. தனம், லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே ஒரு வெற்றி உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பாருங்க, திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையில பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய ஒரு பிரச்சனை, தடை, தாமதம் இதெல்லாம் இருக்குன்னா இனிமேல் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை. இந்த தடைகள் நீங்கி திருமண தம்பதிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் எல்லாமே நீங்கி நிறைய ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். திருமண சம்பந்தமாக உள்ள பிரச்சனைகள் நீங்க போகுது நிறைய பேருக்கு. ஏன்னா திருமணத்துக்குள்ள கிரகம் யாருன்னா புதன் பகவான் தானே உங்களுக்கு. அவர் உங்க ராசியில வந்து நிக்கிறார்ல, உங்களுடைய ராசியில வந்து நிக்கிறார். அப்ப திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். திருமணமும் தொழிலும் எந்த ஒரு தடையுமே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் ஜனவரி மாசம் கரெக்டா 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பேச்சை பேசுங்க, திருமண பேச்சுகளை. நிறைய பேருக்கு திருமணங்கள் வரன்கள் அமைஞ்சிரும். அதே மாதிரி காதல் திருமணமா இருந்தாலும் சரி, இல்லை இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்க சரி, குழந்தை பாக்கியம் டெஃபினட்டா என்னை பொறுத்தவரையும் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் குழந்தைக்குள்ள கிரகம் நல்லா ஸ்ட்ராங் ஆகுது. குரு பகவான். அடுத்து குழந்தைக்காரர் செவ்வாய் பகவான் உங்க ராசியில இருக்கிறதுனால நிறைய பேர் குழந்தை ஆல்ரெடி கிடைச்சிருக்கணும். இனிமே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு தனுசு ராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, திருமணத்துல உள்ள தடைகள், தாமதங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறார். தந்தையுடைய சொத்துக்கள், தாயுடைய சொத்துக்கள், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம். வெளிநாடு வெளியூர் போகணும், தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் யோகத்தை மிக அற்புதமாக நீங்க பார்க்க போறீங்க. வெளிநாடு வெளியூர் மூலமாக நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரையும் படிப்பு கல்வி,
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட
கல்வியில உள்ள தடைகள் நீங்கிரும். கல்வியில நீங்க படிப்பு கல்வி எதிர்பார்த்ததை விட இனிமே பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு.
அடியார்கள்
புதன் உங்களுக்கு ராசிக்கு வந்துட்டாவே சூப்பர் தாங்க. புதன் உங்க ராசிக்கு வர்றதுனால படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போயிடுவார். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க எக்ஸாம் கண்டிப்பா எழுதுங்க. நிறைய பேர் ஆசிரியர் வேலைக்கு ட்ரை பண்றவங்க எல்லாம் சூப்பரா கிடைக்கும். மெயினா பேங்குக்கு வேலைக்கு முயற்சி பண்றீங்க பாருங்க, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல உள்ளவங்க, இந்த மாதிரி துறைனா நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி என்கிட்ட நிறைய பேர் கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க.
ஆலயத்தின்
நிறைய பேருக்கு பாருங்க, எதிர்பார்த்த லாட்ரி யோகம் மிகப்பெரிய யோகம் கிடைக்கும்.
நேரம்.
ஏன்னா ஏன் கிடைக்கும்னா நல்லா பாருங்க, உங்களுக்கு 11ஆம் வீட்டு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு வர்றாருங்க. அப்ப எதிர்பார்த்த பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கணும், இதான் அமைப்பு. அப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பா வெற்றி உண்டு.
நேரம் 5 மணி.
பெண்களுக்கு நிறைய ஒரு விஷயத்த நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, நகைக்கடையில வேலை பார்க்குறவங்க, நகைக்கடை சம்பந்தமா பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம்.
இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம்
மணிமுடி தரித்தவளே ருத்திரியே ஓம் மடித்தவள் புதல்வியே மனமே போற்றி.
மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க இவங்கள்ட்ட நிறைய பிடிவாத குணங்கள் அதிகமா இருக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, இதுலயுமே தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க.
திருக்குறள் அறத்துப்பால். புறங்கூறாமை.
மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மருத்துவர் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இதுல நிறைய இந்த துறையில நிறைய பேர் இருப்பாங்க. மருத்துவர், டெய்லர், வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே பாருங்க இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க.
நெருங்கிப் பழகியவரின் குற்றத்தை புறங்கூறிப் போகும் இயல்புடையவர் பழகாத அயலார் மனதும்பார்.
இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, இனிமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்க போறாரு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி 10ஆம் பாதத்துல இருக்கனால தொழில் உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவங்கள் நிறைய பேர் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். ஏன்னா அந்த கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், அந்த அதிபதி செவ்வாய் உங்க ராசியில இருக்கனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு அலுவலகத்தை அமைச்சு கொடுத்துருவார். பெருங்கொண்ட பணம் கிடைச்சு கொடுத்துறீங்கன்னா அந்த பணம் வாங்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருவார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் கண்டிப்பா உண்டு. உடல் உபாதனமே இருக்காது. என்னை பொறுத்தவரை மருத்துவ செலவுகள் கண்டிப்பா குறையும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயும் பாருங்க, இந்த கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இதுலயுமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு இன்பமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு ஒரு இடத்துல போனா இவங்க கலகலப்பா இருப்பாங்க. இதுலையுமே நகைச்சுவை உணர்வு எல்லாமே இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் உங்க ராசிக்கே வர்றதுனால என்னை பொறுத்தவரை வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. தொழில் ரீதியா சூப்பரா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம், ஷேர் மார்க்கெட்டிங், பிசினஸ் இது எல்லாமே நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. உடல் உபாதனம் இருக்காது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் என்னை பொறுத்தவரைக்கும் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க மிகப்பெரிய வெற்றிகள் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க எப்போதுமே ஒரு தைரிய குணம் உள்ள நபர்கள் இந்த உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அப்ப இதுல பாருங்க, இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, இதுலயுமே இனி உங்களுடைய ராசியிலே சூரிய பகவான் வர்றதுனால நிறைய பேருக்கு வேலை மாற்றங்கள் வரலாம். நிறைய பேருக்கு வேலை மாற்றங்கள் வரும். அதே மாதிரியே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நீங்கி நல்லா அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு உண்டு. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க, அது அரசாங்கம் மட்டும் எடுக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, ஒரு மதிப்பு மரியாதைக்கு ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்கன்னு காட்டுறாரு. அது சூரிய பகவான் உங்க ராசியில இருக்கிறனால அது ரெண்டாம் பாதத்துல போயிடுவார் 15ஆம் தேதிக்கு அப்புறம். வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார் பாருங்க. தொழில் பண்றவங்க தைரியமா ஆரம்பிக்கலாம். ஜனவரி மாசம் கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் தொழில் ஆரம்பிக்க மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைச்சிடும். தொழில் உத்தியோகம் மாற்றுறது கண்டிப்பா மாத்திக்கலாம், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் இருக்கும், ஆனா பெருசா பாதிக்காது. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்பை கொஞ்சம் பார்த்து பழகுங்க. குடுக்கல் வாங்குறது, பணம் கொடுக்கறது பண்றது கொஞ்சம் கவனம் தேவை இந்த காலகட்டத்துல. இது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. மற்றபடி உடல் உபாதைகளும் இருக்காது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.